வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நொடங்காது பூக்கொண்ட துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாம சார்வார் தமக்கு. ஓ முருகா, குரு முருகா, அருள் முருகா, அந்த முருகா, சிவசக்தி பாலனே சண்முகனே சராட்சி நமோ மேலும் முருகா. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித சிவமணி வாராகி நமோஸ்துதே. லட்சுமி சரபிணி அஷ்டதாயி ஸ்ரீ இஷ்ட காமப்பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இன்னைக்கு நாம திருப்புகழோட நூற்றி எழுபத்தி எட்டாவது பாடலை பார்ப்போம். பெரியது ஓர் கரி இரு கொம்பு போல போலவே வடிவம் ஆர் புலகித கும்ப மாமுலை பெருகியே ஒளி செறி தங்க ஆரமும் அணியான பிறை அணியான பிறையதோ என்னும் நுதல் துங்க மேருவை அயல் அதோ என்னும் இரு கண்கள் ஆறவே பிறர் எலாம் விழு குழல் கங்குல் ஆறவே வரும் ஆறவே வரும் மானார். ஓகேங்களா? உரியது ஓர் பொருள் கொடு வந்த பேர்களை மனையிலே வினவியே கொண்டு போகிய உளவி உளவிலே மருவிய வஞ்ச மாதர்கள் மயலாலே உருகியே உடல் அற வெம்பி வாடியே வினையிலே மருகியே நொந்த பாதகன் உனது தாள் தொழுதிட இன்ப ஞானம் அது அருள்வாயே. அரியது ஓர் அமரர்கள் அண்டம் ஏறவே கொடியதோர் அசுரர்கள் அங்கம் மாளவே அடல் அதோடு அமர் புரிகின்ற கூரிய வடிவேலா அரகரா என மிக அன்பர் சூழவே கரியது ஓர் மயில் மிசை அன்றை ஏறியே அவனியோர் நொடி வருகின்ற காரண முருகோனே. பரியது ஓர் கயிறு அன்னை கொண்டு வீச வீசவே உரி அது தோய் தயிர் தனை உண்டு நாடியே பசி பசியதோ கெட அருள் கொண்ட மாயவன் மருகோனே. பரமமா நதி புடை கொண்டு அனாவ அனாவ அனாவவே வனச மா மலரினில் வண்டு உலாவவே பழனி மாமலைதனில் என்று மேவிய பெருமாளே. அழகிய பாடல்கள் என்ன சொல்றாங்கன்னா, சில வரிகள்ல இறுதி எழுத்துக்கள் தலை காரணமாக குறிலாக வரினும் நெடிலை குறிப்பன. உதாரணம் அது எப்படின்னா, போலவே அப்படின்னா போலவே, போலவே போலவே அப்படின்னா போலவே, ஆறவே ஆறவே, வாடியே வாடியே. திரு ஆவினன்குடிக்கு அருகே சண்முக நதி ஓடுகிறது, அதையும் இதுல குறிப்பிட்டிருக்காங்க.
விளக்கம்: பெரியது ஓர் கரி இரு கொம்பு போலவே வடிவம் ஆர் புளகித கும்ப மாமுலை பெருகிய ஒளி செறி தங்க ஆரமும் அப்படின்றாங்க. என்னன்னா பெரிய ஒரு யானையின் இரண்டு தந்தங்கள் போலவே. இங்கேயும் வந்து உவமை உவமைப்படுத்தி சொல்லியிருக்கிறாங்க, அழகை அழகா வர்ணிச்சிருக்காங்க. அணியாத பிறையதோ என்னும் நுதல் துங்க மேருவை அயில் அதோ இன்னும் இரு கண்கள் ஆறவே பிறவு பிறகு எல்லாம் விழுகுழல் கங்குல் ஆறவே வரும் மானார். அழகான பிறை சந்திரனோ என தோன்றும் நெற்றியும் உயர் உயர்ச்சி மிக்க கூரிய வேலோ என்னும்படியாக இரண்டு கண்களும் நிறைந்து முதுகெல்லாம் விழுகின்ற கூந்தல் அப்படின்ட்டு ரொம்ப அழகா யார சொல்றாருன்னா, அதாவது நமக்கு நம்ம பக்கத்திலே ஒரு பொருள் இருக்கும், நம்ம அதை கண்டு கூட மாட்டோம். எட்ட இருக்கிறது எனக்கு அது வேணும்னு, அது அது முறையானது கூட கிடையாது. அதுதான் அவங்க சொல்றாங்க. அவர் வந்து ரொம்ப உவமை உவமைமிக்க பெருமைப்படுத்தி அப்புறமேட்டா அதோட வந்து பின் விளைவுகளை பற்றி சொல்லியிருக்காரு. இது வந்து இருபாலருக்கும் எடுத்துக்கலாம். ஓகே, பெண்கள் ஆண்கள் எடுத்து ஆண்கள் பெண் இல்லை முறையற்ற உறவுகளை தான் இங்கே வந்து சொல்ல ஒரு மெயினாக சொல்கிறதே அதை பற்றி தான். உரியது ஒரு பொருள் கொடு வந்த பேர்களை மனையிலே வின வினவியே கொண்டு போகியே உழலி உளவிலே மருவிய வஞ்ச மாதர்கள் மயலாலே. அவங்கள இந்த மாதிரியான அந்த அந்த அதாவது மதிகெட்டு போ போகிறது அப்படின்ற இதில் நான் ஒன்று குறிப்பிட வைப்பேங்க. இது இது வந்து பெண்களில் ஆண்களில் முறையற்ற உறவுகளிடத்தே நாம் நாட்டம் கொள்ளக்கூடாது. அதை அப்படி தான் எடுத்துக்கணும். உளவியே உடல் அறவெம்பி வாடியே வினையிலே மருகியே நொந்த பாதகன் உனது தாள் தொழுதிட இன்பம் ஞானம் அது அருள்வாயே அப்படின்ற. மனமுருகி உடல் எல்லாம் மெத்த கொதித்து வாடி வினைக்குள் கலங்கி நொந்த பாதகனாகிய எனக்கு உன் திருவடிகளை தொழும்படியான ஞான இன்பத்தை அருள் புரிவாயாக அப்படின்னு கெஞ்சுறார். அரியது ஓர் அமரர்கள் அண்டம் ஏறவே கொடியதோர் அசுரர்கள் அங்கம் மாளவே அடல் அதோடு அமர் புரிகின்ற கூறிய கூறிய வடிவேலா. அருமை வாய்ந்த தேவர்கள் பொன் உலகத்துக்கு குடி ஏறவும் கொடுமை வாய்ந்த அசுரர்களின் உடல்கள் அழியவும் வெற்றியுடன் போர் புரிந்த கூறிய வேலாயுதனே அப்படின்னு சொல்றாங்க. அரகரா என மிக அன்பர் குழ குழவே குழவே கரியது ஓர் மயில் மிசை அன்றை அவனி ஓர் நொடி வருகின்ற காரண முருகோனே. அரகரா என்னும் பேரொலியுடன் அன்பர்கள் சூழ வலிமை வாய்ந்த மயிலின் மீது ஏறி அன்று நீ பூமியை ஒரு நொடி பொழுதில் வலம் வந்த காரணே காரணனே காரணனே முருகனே. பரியது ஓர் கயிறு அன்னை கொண்டு வீசவே உரி அது தோய் தயிர் தனை உண்டு நாடியே பசியதோ கெட அருள் கொண்ட மாயவன் மருகோனே அப்படின்றாங்க. பருத்த கயிறு கொண்டு தாயாகிய யசோதையை வீசி வீசி கட்ட உரியில் தோய்ந்திருந்த தயிரை உண்டு விரும்பி பசி நீங்கி அருள் பூத்த மாயக்கண்ணனின் மருகனே. பரமமா நதி புடை கொண்டு அனாவவே அனாவவே வனச மா மலரினில் வண்டு உலாவவே பழனி மாமலை தனில் என்று மேவிய பெருமாளே. மேலான சிறந்த சண்முக நதி பக்கத்தில் சூழ்ந்து நெருங்க தாமரையில் தாமரையின் அழகிய மலர்களில் வண்டுகள் உலாவ பழனியாகிய சிறந்த மலையில் எப்போ எப்பொழுதும் வீற்றிருக்கும் பெருமாளே அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் வருவாய் அருவாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.